ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினெட்டு, குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் பதினெட்டாம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயம் பகவான் வாமனதேவர் எப்படி தோன்றினார் என்பதையும், பலிமகாராஜனின் யாக அரங்கிற்கு அவர் எப்படி சென்றார் என்பதையும், பலி மகாராஜா எப்படி அவரை நன்கு வரவேற்று அவர் யாசித்ததை அளித்து அவரது விருப்பத்தை நிறைவேற்றினார் என்பதையும் விவரிக்கிறது. பகவான் வாமனதேவர் இந்த உலகில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை ஆகியவற்றுடன் அதித்தியின் கருவிலிருந்து தோன்றினார். அவரது தேகம் கருமை நிறம் கொண்டதாக இருந்தது. அவர் மஞ்சள் நிற பட்டாடைகளை அணிந்திருந்தார். அபிஜித் நட்சத்திரம் உதயமாகி இருந்த சமயத்தில் ஸ்ரவண துவாதசி எனும் மங்களகரமான வேளையில் பகவான் விஷ்ணு தோன்றினார். அப்போது உயர் கிரக அமைப்பு, பரவெளி மற்றும் இந்த பூமி ஆகியவை உட்பட மூவுலகங்களிலும் தேவர்கள், பசுக்கள், பிராமணர்கள் மற்றும் பருவகாலங்களும் கூட பகவானின் தோற்றத்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். எனவே மங்களகரமான இந்த நாள் விஜயா என்று அழைக்கப்படுகிறது. சச்சிதானந்த மேனியை கொண்டவரான முழுமுதற் கடவுள் கஷ்யப முனிவருக்கும் அதித்திக்கும் புதல்வராக தோன்றிய போது அவரது பெற்றோர்கள் மிகவும் ஆச்சரியமடைந்தனர். அவரது தோற்றத்திற்கு பிறகு பகவான் குள்ளமான வாமன ரூபத்தை மேற்கொண்டார். தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய பெரும் முனிவர்கள் எல்லோரும் கஷ்யப முனிவரின் முன்னிலையில் பகவான் வாமனரின் பிறப்புச் சடங்கை நிறைவேற்றினார்கள். பகவான் வாமன தேவரின் புனித நூல் சடங்கின் போது அவர் சூரியதேவன், ப்ரஹஸ்பதி, பூமாதேவி, ஸ்வர்கலோகங்களுக்குரிய அதிதேவதை, அவரது தாயார், பிரம்மதேவர், குபேரன் மற்றும் ஏழு ரிஷிகள் முதலானவர்களால் கௌரவிக்கப்பட்டார். வாமனதேவர் அதன் பிறகு பிருகு வம்சத்தை சேர்ந்த பிராமணர்கள் யாகம் இயற்றிக் கொண்டிருந்த நர்மதா நதியின் வடக்கில் பிருகுகச்சம் எனப்படும் இடத்தில் நிறுவப்பட்டிருந்த யாக அரங்கத்திற்கு சென்றார். பகவான் வாமனதேவர் வைக்கோலினால் ஆன ஒரு கச்சையையும் மான் தோலாலான ஒரு மேலாடையையும் ஒரு புனித நூலையும் அணிந்திருந்ததுடன் அவரது திருக்கரங்களில் ஒரு தண்டம், ஒரு குடை, ஒரு கமண்டலம் ஆகியவற்றை ஏந்தியவராக பலி மகாராஜாவின் யாக அரங்கத்தில் தோன்றினார். அவரது தெய்வீகத்தன்மையுடைய பிரகாசமான தோற்றத்தினால் வேதியர்கள் அனைவரும் தங்களது பொலிவை இழந்தார்கள். இவ்வாறாக அவர்கள் அனைவரும் தங்களது இருக்கைகளிலிருந்து எழுந்து பகவான் வாமனதேவரை துதித்தார்கள். பகவான் வாமனதேவரின் பா பாதத்திலிருந்து, அதாவது கால் விரலிலிருந்து உற்பத்தியாகும் கங்கை நீரை சிவபெருமான் கூட தமது தலைமீது தாங்கிக் கொள்கிறார். ஆகவே பகவானது திருப்பாதங்களை அலம்பிய பின் அந்த நீரை பலிமகாராஜன் உடனே தமது தலைமீது தாங்கிக் கொண்டார். இதனால் தானும் தமது முன்னோர்களும் பெருமையடைந்ததை உணர்ந்தார். பிறகு பகவான் வாமன தேவரின் நலனை பற்றி வினவிய பலி மகாராஜா தனம், ஆபரணங்கள் அல்லது அவர் விரும்பக்கூடிய எதையுமே தன்னிடமிருந்து கேட்டு பெறுமாறு பகவானை வேண்டிக் கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினெட்டு குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் பதினெட்டாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரிபோல்.